நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். என்னை பார்த்து எப்பவுமே கேட்பாங்க, என்னங்க குருஜி எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் பயணிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் புதுசு புதுசா ஏதோ செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, ஹாப்பியா இருக்கு, உங்களை பார்த்தா ஒரு பவர் பேக்டா ஒரு எனர்ஜியாகவே இருக்கீங்களே, என்னங்க காரணம் அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு காரணத்தை தான் வெற்றி நமதேங்கிற பயிற்சி வகுப்பை ஆண்டுல ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒரு நாள் நடத்திட்டு வரேன். இந்த ஆண்டும் ஜனவரி ஒன்னாம் தேதி இந்த பயிற்சி தொடங்கி இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா விதங்களிலும் நீங்க எப்படி வெற்றிகரமாக செயல்படுத்தணும், அதன் மூலமா எப்படி எப்படி வெற்றி பெறணும், அந்த பயிற்சியோட அறிமுக வகுப்பையே இந்த ஆண்டு அன்பளிப்பா தரலான்ட்டு தான் முன்பதிவாக இதை உங்களுக்காக அனுப்புறேன். இந்த பயிற்சி எதற்கு அப்படின்னு சொல்றேன். நமக்கு எல்லாமே தெரியும், ஆனா எல்லாத்தையும் செயல்படுத்துறமானா தெரியாது. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும், அது நமக்கு தெரியும். ஆனா வாய் விட்டு சிரிக்கிறோமா? பஞ்சங்களுக்கு தெரியுது, ஆனா அதுபடி வாழ்றோமா? இல்ல. சரி, சிரிக்கிறதுக்கு ஏதாவது செலவாகுமா? இல்ல. ஆனா சிரிக்கிறோமா? ஏன்னா நமக்கே தெரியாம நம்ம மனம் பயங்கர இறுக்கமா இருக்கு, பயங்கர கவலையோட இருக்கு, பயங்கரமான குழப்பத்தோட இருக்கு. அதனாலதான் ஒரு குழந்தை அழுதா அடுத்த நொடியே சிரிச்சிருது. நம்மனால அழுகவும் முடியல, சிரிக்கவும் முடியல. காரணம், நம்ம வாழ்க்கைய நம்மனால மேனேஜ் பண்ண முடியாம இருக்கிறது தான். கண்டிப்பாக பிறப்பு என்கின்ற ஒரு உயிருக்கு இறப்புன்னு ஒண்ணு இருக்கும். பிறந்தவன் சாவான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா சில வழிமுறைகளை நீங்க செய்யணுங்க. அது செஞ்சா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியுங்க. இந்த வழிமுறைகள் என்ன? இருபத்தி ஒரு நாள்ல நான் உங்களுக்கு சுமாராக ஒரு ஐம்பது வாழ்வியல் வழிமுறையை கொடுப்பேன். எப்படி சிந்திப்பது, எப்படி பேசுவது, எப்படி பழகுவது, எப்படி திட்டம் தீட்டுவது, எப்படி உங்களோட வாழ்க்கையில ரிப்போர்ட் எழுதுவது, எப்படி உங்களோட பிரச்சனையை சந்திப்பது, சந்திச்ச பிரச்சனையை மறுபடியும் எப்படி வாய்ப்பாக மாற்றிக்கொள்வது, தொடர்புகளை அதிகப்படுத்திக் கொள்வது எப்படி, உங்களோட ட்ரெஸ்ஸிங்கை எப்படி வச்சுக்கலாம், உங்களோட முகபாவம்னு சொல்லக்கூடிய ஃபேஷியல் இம்ப்ரெஷன் எக்ஸ்பிரஷனை எப்படி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும், உங்களோட தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்குன பிறகும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, இது போன்ற பல விஷயங்களை தான் இந்த பயிற்சியில நான் சொல்லித்தரேன். இருபது வருஷமா நான் இதைய லட்சக்கணக்கான மக்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அதைய நேரடி பயிற்சி வகுப்பாகவும் சொல்லியிருக்கோம், ஆன்லைன் பயிற்சி வகுப்பாகவும் கொடுத்திருக்கோம். இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு சரியா இது அஞ்சாவது வருஷமா நான் பண்றேன். ஏன்னா வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க எனக்கு ஏதோ ஒண்ணு கொடுங்க குருஜி, அதை நான் பிடிச்சுக்கிட்டு ஜெயிக்கணுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி நீங்க பிடிச்சுக்கிட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு வெற்றி நமதே. ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒரு நாள் நடக்குங்க. தினமும் நான் வாய்ஸ் மெசேஜா, இது போல வீடியோவாக, அதற்கப்புறம் பல வித்தியாசமான விஷயங்களை எல்லாமே இந்த பயிற்சியில சொல்லி தருவேன். அப்படி என்னங்க வித்தியாசமா சொல்லி தருவீங்க அப்படின்னு கேட்டா, உங்க பிரெயினை எப்படி ஆக்டிவேட் பண்றது, அந்த பிரெயினை வச்சு எப்படி டே டு டே லைஃப்ல உங்களோட வேலையை சக்சஸா செய்வது, எப்படி வெற்றியாளர்கள் ஒண்ணுமே செய்யாம பெருசா ஜெயிக்கிறாங்க, சில பேர் எல்லாம் செஞ்சு ஏன் தோக்குறாங்க அப்படின்னு பல விஷயங்களை தான் இந்த பயிற்சியில சொல்லி தருவேன். அது மட்டும் இல்லாம இந்த பயிற்சியில என்னோட அனுபவங்களையும் நிறைய சொல்லி தருவேன். என்னங்க அனுபவம்? எனக்கு ஆக்சுவலா திக்கு வாயிங்க. யோசிக்கிறீங்களா, என்னங்க இப்படி பேசுறீங்க திக்கு வாங்க? ஆமாங்க, எனக்கு திக்கு வாய், எனக்கு சரியா பேச வராது. ஆனா நான் இப்ப பேசுறது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, பரவாயில்ல தானே. எப்படி பேசுறேன்னா அதற்கு நான் என்ன பயிற்சி செஞ்சேன்? ஒரு சாதாரண தமிழ் பள்ளிக்கூடத்துல பிறந்தேன்னா இப்ப உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெரிய காலேஜ்லயும் போய் பேசியிருக்கேன். காலேஜ்ல இருக்கக்கூடிய ப்ரொஃபஸருக்கும் இந்த மாதிரியான மோட்டிவேஷன் டிப்ஸஸ் நடத்திட்டு இருக்கேன். அதற்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்தேன்னா இப்போ ஒரு கோடீஸ்வரனா இருக்கேன். பிஎம்டபிள்யூ காரோட, ஒரு சொந்தமான பங்களாவோட, மிகப்பெரிய குபேர பீடத்தோட சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, பிரான்ஸ்ல மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக இதை நான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கேன். சேவை மனப்பான்மையில செஞ்சிருக்கேன். பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவங்க உலகெங்கும் என்னை டெய்லி ஃபாலோ பண்றாங்க. ஒவ்வொரு நாளும் சுமாராக ஒரு லட்சம் பேர் என்னோட அறிவுரைகளை கேட்டு ஏதோ ஒரு விதத்துல அவங்க அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது ஆன்மீகமாகவும் இருக்குது, தன்னம்பிக்கையாகவும் இருக்கு, வாழ்வியலாகவும் இருக்கு. ஸோ இதற்கெல்லாம் நான் என்னங்க செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த பயிற்சியில ஓப்பனா உங்களுக்காக உடைச்சு விருந்து மாதிரி சொல்லித்தரப்போறேன். இதை நீங்க கற்றுட்டு நீங்க என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறீங்களா? என்னோட அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுக்கறதே உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கறதுக்காகத்தான். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா எப்பவுமே சொல்லுவாருங்க, நீ ஒரு புத்தகத்தை படிச்சீங்கன்னா, ஒரு நூறு வயசு வாழ்ந்தவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாருன்னா அவர் நூறு வயசுல சுமாரா ஒரு நூறு புக்கம் படிச்சிருப்பாரு, ஆயிரக்கணக்கான அனுபவங்களை வச்சிருப்பாரு. அந்த அனுபவங்கள் எல்லாம் வச்சுதான் ஒரு புத்தகமா கொடுக்குறாரு. சோ நீ புத்தகத்தை படிச்சீங்கன்னா நூறு வயசு அனுபவம் உனக்கு வரும் அப்படிங்குவார். அது படிதாங்க என்னோட இருபது வருஷத்துல நான் சுமாரா ஆயிரம் புத்தகத்துக்கு மேல படிச்சிருக்கேன், இருபது வெளிநாடுகளுக்கு மேல பயணிச்சிருக்கேன், லட்சக்கணக்கான நபர்களுக்கு வழிநடத்தி இருக்கேன். இதையெல்லாம் வச்சுதான் இந்த Success ஃபார்முலாவை கொடுக்குறேன். ஸோ இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு அப்படியே லம்சம் நாலேஜை கொடுக்கும். அறிவோட சேர்ந்து செயல்பாட்டையும், செயல்பாடோட சேர்ந்து பிராக்டிக்கலா அதை எப்படி யூட்டிலைஸ் பண்றது அப்படிங்கிற அத்தனையுமே இந்த பயிற்சியில நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இது மட்டும் இல்லாம இந்த பயிற்சிக்கு பிறகு நான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கைட் பண்ணுவோம். இந்த பயிற்சியில சேர்றவங்களுக்கு ஒரு இ புக் அன்பளிப்பாக தரப்படும். அதற்கப்புறம் மிக முக்கியமாக மோட்டிவேஷன் போசஸ் நாலு போசஸ் தான் அன்பளிப்பாக உங்களுக்கு அனுப்பிவிடப்படும். இத்தனை பெனிஃபிட்டோடு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான பவர்ஃபுல்லான மோட்டிவேஷன் பயிற்சி எப்ப தொடங்குது? ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து தொடங்குது. இதற்கு கட்டணம் என்ன?
மிக மிக குறைந்த கட்டணமாக ட்ரிபிள் செவன் ஏழா எழுநூத்தி seven hundred and seventy seven rupees எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் மட்டும்தான். ஆனா சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை வச்சு நீங்க பல கோடிகளை சம்பாதிக்க முடியும். வரக்கூடிய ஆண்டுல பல விதங்கள்ல நீங்க வெற்றி அடைய முடியுங்க. ஸோ இந்த பயிற்சியில புது ஆண்டை என்னோட தொடங்குங்க. நம்பிக்கையோட, தைரியத்தோட சகல செல்வங்களையும் பெறக்கூடிய இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை மிஸ் பண்ணாதீங்க. அதற்காகத்தான் இந்த அறிமுக பயிற்சியே. இதுலயே தெரிஞ்சிருக்கும் நான் எதை நோக்கி உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு. அதை நோக்கி நீங்க மாறுங்க. ஏன்னா என் கூட பயணிக்கிறவங்களை நான் எப்போதுமே இழுத்துட்டு போக மாட்டேன், தோள் மேல கை போட்டு தான் கூட்டிட்டு போவேன். வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெறும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள்னு நினைக்காம முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு வாய்ப்புகள்னு நினைச்சு நம்ம செயல்பட்டோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதவீதம் வாழ்க்கையில வெல்ல முடியும். நீங்க வெல்லணும்னு நினைச்சா இந்த பயிற்சியில கலந்துக்கங்க. Life time opportunity for your life success. கலந்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.